நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் ராபின், நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமானுடைய அந்த பெரியார் அந்த போற்றுவோம் சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு பெரிய பேசு பொருளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. பலரும் ஆதரிக்கிறாங்க, சிலர் விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
எதனாலும் சிலர் விமர்சிக்க தான் செய்வாங்க. திமுக காரங்க டைரக்டாக விமர்சிப்பாங்க, அதிமுக காரங்க ஒரு சிலர் விமர்சிப்பாங்க. K P Munusamy, Jayakumar, C V Shanmugam, ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர் விமர்சிப்பாங்க. மற்ற அதிமுக காரங்க சீமானுக்கு கொஞ்சம் சாப்பிட்டாட்டே அவங்க இருப்பாங்க. தாவேக்காரங்க மனம் புழுவாங்க, புழுங்குவாங்க. நம்ம கொள்கை தலைவர்னு சொன்னவங்கள நீயும் உன் கொள்கையும் போடா புண்ணாக்கு போடா புண்ணாக்குன்னு அடித்து தூக்கி தகர்த்து எறிகிறாரு. நம்ம அதை டிஃபெண்ட் பண்ண முடியாமல் பலகீனமாக கோழையாக இருக்கிறோமே, கோழை நாய்கள்னு களத்துக்குள்ளே வராதவன்னு தான் நம்மளை அடித்தார். இப்போ பெரியார் அடிச்சும் நம்மளை கோழைகள்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாருன்னு தாவேக்காரங்களும் கவலையில் தான் இருப்பாங்க.
ம்
பட் பெரியார் அடிக்கிறதுல கொஞ்சம் பிறமொழியாளர்கள் மத்தியில் தாவேக்காவுக்கு ஒரு சிம்பதி வரும். ஓட்டா வருமானு என்ன சொல்ல தெரியல, சிம்பதி வரும்.
ம்
பெரியாரை சொல்கிறாரு விஜய் அப்படிங்கிற ஒரு சிம்பதி வரும். ஸோ இது மொத்தத்தில் பெரியார் அடிக்கிறது மூலமாக ப்ரோ பெரியாரெல்லாம் ஸ்டாலின் பக்கம் தான் இருப்பாங்க.
ம்
திக, பெரியார் திராவிட கழகம், பல திராவிட கழகங்கள் எல்லாமே ஸ்டாலின் பக்கமாக தான் இருப்பாங்க. அவங்க எல்லாமே சீமான கடுமையாக விமர்சிப்பாங்க. சீமான சீமானுக்கு ஜாதியை எல்லாமே போட்டு விமர்சிக்கப்பாங்க விமர்சிப்பாங்க. இது எல்லாமே சீமானுக்கு வந்து ஒரு கெய்னா மாறும் வாரம். சீமான் இதில் என்ன பண்ணுறாருன்னா, Periyar versus Rettamalai Srinivasan, Periyar versus Ayothidasa Pandithar, Periyar versus M C Raja, இது கூட நின்னா பரவாயில்ல, பெரியார் வர்சஸ் சகோதரர் தொல் திருமான்னு எனக்கு பெரியார் என் சகோதரன் திருமாதான்னு ஒரே போடா போட்டு தள்ளிட்டாரு. அப்போ அவர் என்ன கால்குலேட் பண்றாருன்னா, ஆறு தொகுதியில் திருமாவளவனுக்கு ஓட்டு கிடைக்கும், அவர் நிற்பார், அவர் வடதமிழகத்தின் வெற்றி பெறா இருக்கிறார்.
ம்
மற்ற தொகுதிகளில் for more power Paraiyar community Seeman கூட நின்னாதான் நமக்கு நன்மணி அவங்க நினைப்பாங்க. அதுக்கு பெரியாரை அடித்து Ayothidasa Pandithar, Rettamalai Srinivasan, M C M C Raja, சகோதரர் தொல் திருமா இவங்களெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு அவர் வந்து ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது. சிவன் பறையர், தென் Rettamalai Srinivasan, Ayothidasa Pandithar, M C ரா எம்சி ராஜா ப்ரொஜெக்ஷன். அடுத்து ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன். அடுத்து மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவு, அடுத்து ஐந்து விழுக்காடு பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் இடஒதுக்கீடை உயர்த்தணும், பொது தொகுதியில் ஆதித்தமிழர். அப்போ நீங்கள் இந்த பறையர் சமூக இஷ்யூஸை இந்த அளவுக்கு எடுத்து பேசுனது சீமானை தவிர எந்த தலைவரும் இல்லை. அதாவது திருமா பேசுவார், திருமா கூட்டணி இல்லைன்னா இதையும் தாண்டி நூறு மடங்கு பேசுவார்.
ம்.
நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். கூட்டணி அரசியலில் சகோதரர் திருமா இருக்கும்போது அவர் வெற்றி பெற்றாதான் அந்த சமுதாயத்தோட வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் சகோதரர் நிற்க முடியும்.
ம்.
அவர் கூட்டணி அரசியல் போறதை ravindran duraisamy குறை சொல்லலை, seeman குறை சொல்வார்.
ம்.
அது அவருக்கு அரசியல், நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
அது அவருக்கு அரசியல். தனிச்சு நிற்கிறவர் அவருக்கு அண்ணன் கூட்டணி போறதை குறை குறை தான் சொல்லி மக்கள் மத்தியில் வருவார். அப்போ அவருக்கு எதிர்பார்ப்பு பறையர் சமூகம் எழுச்சி பெறதுக்கும் கூடுதல் அதிகாரம் பெறதுக்கும் சீமானால தான் முடியும். நம்மளை சினிமாவை பார்த்து ஓட்டு போடக்கூடிய ஜாதின்னு சில இழிவான நபர்கள் ஊடகத்தில் பேசிட்டு இருக்கானுங்க.
ஓகே.
அப்படி இல்லை, நாம ஒன்று அந்த இழிவான நபர்களுக்கு நாம் நிரூபிக்கணுங்கிறது பறையர் சமூகத்துக்கு ஒரு நிர்பந்தமும் வரும். அந்த இடத்துக்குள்ள தான் நான் சொன்னேன், திருமாவளவனுக்கு ஓட்டு இங்கே போகும்னு ஒரு இதில் சொல்லும்போது திருமாவளவன் எடுத்த ஓட்டு ஜீரோ புள்ளி ஏழு.
ம்.
அவர் போலரைசேஷன் பண்ணி கான்ட்ரிபியூட் பண்ணது ஹெவி.
ம்.
அதனால அவர் தான் பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலில் வெற்றி வீரர் வட தமிழகத்தில்.
ஓகே.
அந்த இடத்துக்குள்ள விஜய் வந்து விக்கிரவாண்டியில் களத்துக்குள்ள வர்றதுக்கே போலரைசேஷனை பயந்து ஓடிட்டாப்புல. விக்கிரவாண்டியில் விஜய் வந்தாலும் இதான் நிலைமை. பறையர் ஏரியாவுக்குள்ள seeman எங்களுக்கு வேண்டியவர் தான், seeman அண்ணன் எங்களுக்காக தான் இருக்கிறாரு, நாங்கள் பாமகவுக்கு எதிராக யாரும் பிரச்சாரம் பண்ண வராண்டான்னு சொன்னாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், சீமானே போலரைசேஷன் ஒன்றும் பண்ண முடியலன்னு பரிதி வச்சுட்டு இருந்தார்.
ம்.
நானும் போலரைசேஷன் தான் நடக்கும், சீமானுக்கு பழைய ஓட்டு தான் வருங்கிறத சொன்னேன்.
ஆமாம்.
ஸோ போலரைசேஷனில் இந்த பறையர் சமூகம் வந்து பாமக அணியை தோக்கடிக்கணும்னு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலில் சகோதரர் தொல் திருமா கேட்லிஸ்ட் ஆட்டு ஃபோல்ஸ் தான் சகோதரர், அதை நான் அவரை குறைச்சி மதிப்பிட மாட்டேன் என்றைக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் இதுதான் நடந்தது. seeman இப்போ என்னன்னா பாமக உடஞ்சதுனால அந்த ஃபைட்டு அப்படி டிஃப்யூஸ் ஆகிறதுனால பறையர் எழுச்சி சீமானால நடக்குங்கிற இதில் அவர் தெளிவாக எனக்கு பெரியார் சகோதரர் திரும திருமாவளவன் தாங்கிறத அவர் சொல்றார். திருமாவளவனுக்கு அது புரியுது. ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ், ரொம்ப நுணுக்கமான அறிவுபூர்வமான பறையர் சமூக உணர்வை புரிஞ்சுக்கிட்டு சிவன் பறையர்பார் seeman. ஸோ உணவு பழக்க வழக்கத்தில் பெரும்பாலான தமிழ் சமூகங்கள் பண்ணக்கூடிய உணவு பழக்க வழக்கத்தை டிஃபன் பண்ணி தான் seeman பேசுவார்.
ஆமாம். ஆமாம்.
இதுவும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுபோல் பாமக ரெண்டா பிளவுபட்டதுனால வன்னியர் பறையர் போலரைசேஷன் டிஃப்யூஸ் ஆயிருச்சுன்னா வன்னியரையும் பறையரையும் ஒற்றுமைப்படுத்தி நாம ஜெயிக்க முடியும்னு seeman பார்க்குறாரு. அதனால அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற ஒரு மேட்டர் வரும்போது அவர் அந்த இடத்துக்குள்ள எம்ஜிஆர் அடிக்கிறார். எம்ஜிஆரை கடுமையாக அடிக்கிறார். மலையாளி எம்ஜிஆர், அவர் மேனன், மேனன் எவ்வளவுன்னு தெரிஞ்சு போகும்னு அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. தமிழர்களுக்கு எம்ஜிஆர் பெரிய பெரிய துரோகம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம அனைத்து தமிழ் ஜாதிகளுக்கும் எம்ஜிஆர் துரோகம் பண்ணிட்டாருங்கிறார். அந்த துரோகத்தை மையமாக வச்சு seeman பேசுறது.
வன்னியர்களோட இடஒதுக்கீடு தொடர்பாக எம்ஜிஆர் ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டார். அன்னைக்கு வந்து வன்னியர்களோட வீரம் செறிந்த போராட்டத்தை, தமிழ்நாட்டையே ரெண்டா பிளவுபடுத்தி போட்ட போராட்டத்தை, சுதந்திர போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு தமிழ் மண்ணில் மிகப்பெரிய போராட்டமான வன்னியர்களின் போராட்டத்தை எம்ஜிஆர் கொச்சப்படுத்தி கோமாளிகளின் போராட்டமாட்ட ஆக்கி, அந்த போராட்டத்தை கோமாளித்தனமாட்ட ஆக்கி எல்லா ஜாதிகளையும் கொண்டு வந்து ஏன் ஜாதி ஒன்றரை கோடி, ஏன் ஜாதி எண்பது லட்சம், ஏன் ஜாதி ரெண்டரை கோடின்னு ஒவ்வொரு ஜாதிக்காரனும் ஒரு லிஸ்ட்டை கொடுத்து தமிழ்நாட்டின் ஜனத்தொகையை ரெண்டரை இருபத்தஞ்சு கோடி ஆக்கி ராமதாஸை ஏமாளி ஆக்கி விட்டுட்டு வன்னியர் சங்கத்தை கிட்ட வந்து அவர் சமநீதிக்காக அவங்களுக்கான ஒரு விஷயத்தை பண்ணாமல் அவங்கள ஏமாளி இழிச்சவாயர்கள்னு வன்னியர் சமூகத்தை எம்ஜிஆர் ஆக்கிட்டு போயிட்டாப்புல.
ம். சரி
இதை seeman இப்போ அடிக்கிறார். இதை மட்டும் அடிக்கல, வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற பரவலாக வாழக்கூடிய சமுதாயங்கள், முத்தரையர், யாதவர், செங்குந்தர், உடையார், அகமுடையார் போன்ற பரவலாக வாழக்கூடிய சமுதாயங்கள், இன்னும் செட்டியார், இளவாணியர் மாதிரி பலவனா வாழக்கூடிய சமூகங்களோட எண்ணிக்கை என்னென்னு தமிழ் மண்ணில் தெரிய விடாமல் பண்ணி எம்ஜிஆர் சதி பண்ணி மேனன் மலையாளி எம்ஜிஆர் தமிழ் ஜாதிகளின் அரசியல் எழுச்சியை காலி பண்ணிட்டாருன்னு எம்ஜிஆரை அடிக்கிறாரு. இதுல முக்கியமா வன்னியர்களை எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு வன்னியர் போராட்டத்தை கோமாளித்தனமான போராட்டமாட்டு ஆக்குனது, வீரம் செறிந்த போராட்டத்தை கோமாளித்தனமான போராட்டத்தை ஆட்டு எம்ஜிஆர் மதிநுட்பத்தால் ஆக்கிட்டாரு அது இதுன்னு சொன்ன எம்ஜிஆர் சாதனையாக இன்றளவும் அன்றளவும் இன்றளவும் பேசப்படக்கூடிய உரியதை எம்ஜிஆருக்கு சதி திட்டமாட்டு மலையாளி எம்ஜிஆர் மேனனுக்கு எண்ணிக்கை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சதி பண்ணாருன்னு எம்ஜிஆர் சதி பண்ணார் எம்ஜிஆர்னு seeman போல்டா நிற்கிறார். Fortune favours the brave. Vijay தன்னோட பட வசூலுக்காகவும் அன்னைக்கு ரஜினிகாந்த் சொன்ன ஒரு பட வசூலுக்காக அன்னைக்கு எம்ஜிஆர் சொல்றாரு. தன்னை நம்பி வாக்கு வராதுன்னு ஊன்றுகோலாட்டு எம்ஜிஆரை ஜெயலலிதாவை எடுத்துக்கிட்டு விஜய் அலைகிறாரு. seeman ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக வன்னியருக்கு எம்ஜிஆர் செய்த துரோகமும் பரவலாக வாழக்கூடிய தமிழ் சமூகங்களுக்கு எம்ஜிஆர் செய்த துரோகத்தையும் முன்னிறுத்தி பறையர் வன்னியர் ஒற்றுமைக்காக seeman களமாடுறாரு. அதனால தான் விஜய் போன்றவர்கள்லாம் செத்த மிருகங்கள்னு இன்டைரக்டா ராமதாஸையும் திருமாவளவனையும் சீமானையும் சொல்லும் போது seeman ராமதாசும் திருமாவளவனும் எங்களுக்கு பெரியாருன்னு ராமதாஸையும் திருமாவளவனையும் முன்னிறுத்தி seeman அந்த களத்துக்குள்ள வாராருன்னா யுனைட் அண்ட் வின், தமிழ் ஜாதிகளை ஒன்றிணைத்து வெற்றி பெறு, பறையரையும் வன்னியரையும் ஒன்றிணைத்து வெற்றி பெறுங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள seeman ஒற்றுமையே பலம்ங்கிற அடிப்படைக்குள்ள seeman வாராரு. அந்த அடிப்படையில் எங்களுக்கு பெரியார் ராமதாஸ், எங்களுக்கு பெரியார் திருமாவளவங்கிறத போல்டா மற்ற divide and rule Vanniyar versus Paraiyar அந்த இதுல வெற்றி பெறக்கூடிய அந்த அரசியலை தாண்டி வன்னியரையும் பறையரையும் ஒன்றிணைச்சு வரக்கூடிய ஒரு அரசியலை seeman அட்டம் பண்றாரு. He he is doing things differently. மற்றவங்களுக்கு மாறுபட்டு வித்தியாசமா தன் அணுகுமுறையை seeman வகுக்கிறார்.
சார், அந்த யுனைடெட் வின் அப்படின்னு சொல்றீங்க, அந்த பாலிசி வந்து எடுபடுமா சார் இந்த அரசியல் களத்துக்கு?
சீமானை பொறுத்தவரை சீமான்ட்டு அதிகம் இருக்கிறது பறையர்கள் தான், சந்தேகமே இல்லை, எனக்கு தெரியும். அன்னைக்கே மாட்டு இறைச்சிக்காக நிற்பார். இடஒதுக்கீடுன்னு சொல்லும்போது ரொம்ப ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக சொல்லுவார், நீ என்ன முன்னேறிய மயிறு என் கூட வந்து இருலாம் பேசுவார். அது அதில் எந்த எந்த இடத்துக்குள்ளுமே தன்னோட கருத்தில் seeman காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. ரொம்ப தெளிவாக பேசக்கூடிய ஆள் தான். நான் அன்சியபிள் கம்யூனிட்டி, நானே எழுந்து நிற்கிறேன், நீ அன்டச்சபிள் கம்யூனிட்டி தான், நிமிர்ந்து நின்று அப்போந்தான் நீ மேலே ஏறி போக முடியும். எந்த சொல் உனக்கு இழி சொல்லோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக்குதுன்னு ஐயா ரெட்டமலை சீனிவாசன் பிரிட்டிஷ் ராணிகிட்ட கை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உங்கள் நாட் நீங்கள் ஆளக்கூடிய நாட்டில் இப்படி அநீதி இருக்குன்னு அதை வெளிக்கொணர்ந்தாங்கல்ல, அதெல்லாம் மென்ஷன் பண்ணி seeman ஹெவியாக பேசுவார். அதிலே சீமானுக்கு வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர் சீமானுங்கிற ஒரு தோற்றம் கூட வடபுலத்தில் உண்டு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ள சீமானுக்கு வன்னியர்கள் ஆதரவு குறவு தான்.
ஓகே.
வன்னியர்கள் ஆதரவு சீமானுக்கு குறவு தான். இப்போ பாமக பிளவுங்கும் போது அதுலேயும் தனக்கு கன்சிஸ்டண்டாக வன்னியர் ஆதரவுக்கான ஒரு அரசியலையும் seeman முன்னெடுத்தது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் வரும்போதே வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்டு தான் வந்தார்.
ஆமாம்.
இப்போ கருணாநிதியை வச்சு அவருக்கு மகன் ஸ்டாலின் இருக்கிறாரு, அது இயல்பு.
ம்.
அதுக்கு என் பிளாக்கா கலைஞர் மேலே பற்றுதல் கொண்டவங்க ஸ்டாலின் கூட நிற்பாங்க, அது தெளிவாக போயிட்டு இருக்குது. எம்ஜிஆரை வச்சு டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி, விஜய், கமலஹாசன், இப்படி எம்ஜிஆரை வச்சு பலரும் நிற்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளேயும் அங்கே இருக்குது.
ம்.
seeman எம்ஜிஆரையும் கருணாநிதியும் அடித்து மற்ற எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து நான் மாற்றா நிற்பேன், எனக்கு எம்ஜிஆரும் கருணாநிதியும் மேட்டர் இல்லை, வீரப்பன் என் மனக்காவலன் தான் எனக்கு மேட்டர், வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்டார்.
ஓகே. ம்.
வீரப்பனுக்கு நினைவிடத்துக்கு போயிட்டு வீரப்பன் நினைவிடத்தை குரு பூஜையெல்லாம் பெருசாக விடாமல் திராவிட கட்சிகள் சதி பண்ணுறாங்க, நான் வீரப்பன் இதை வந்து நான் ஆட்சிக்கு வந்து பெரிய அளவுக்கு மணிமண்டபம் கட்டி பெரிய அளவுக்கு கொண்டு வருவேன்னு வீரப்பனை முன்னிறுத்துறாரு. வீரப்பனுக்கு மகா வித்யாராணி கிருஷ்ணகிரியில் சிறப்பான ஓட்டு எடுத்தாங்க.
ம்.
அவங்க சீமானுக்கு ஒரு பெரிய அசட்டாட்டும் ஒரு பெரிய பலமாட்டம் அவங்க இருக்கிறாங்க. அவங்கள மீண்டும் கேண்டிடேட்டாக நிறுத்துறாரு. இதை தாண்டி ஆனைமுத்து தான் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு முப்பத்தி ஒன்று ஐம்பதாக்குனது அவர் தான். கூட்டி இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டது வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா ஆனைமுத்து தான். பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமாக எம்ஜிஆர்ட்ட கேட்டார். அறுபது கேட்டாங்க, எம்ஜிஆர் ஐம்பது கொடுத்தாரு. பத்தொம்போது உயர்ந்திருக்குன்னா இது நாடாருக்கு, யாதவருக்கு, முத்தரையருக்கு, முக்குலத்தோருக்கு, வன்னியருக்கு, வெள்ளாள கவுண்டருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கிடைக்கிறது காரணம் ஐயா ஆனைமுத்து தான். அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், மண்டல் கமிஷனுக்கும் அவர் தான் பாடுபட்டாருங்கிறத மற்றவங்க சொல்லாத இதை அவர் முன்னெடுத்து கொண்டு போறாரு. தமிழ் தேசியத்தின் அடையாளமாக கலிய பெருமாளையும் பொன்பரப்பி தமிழரசனையும் முன்னிறுத்துறாரு.
ம்.
இப்படி அவருடைய அரசியல் நகர்வுகள் வந்து புரோ வன்னியருங்கிற இடத்துக்குள்ள வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது கரெக்டுன்னு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில் பேசிட முடியுமான்னு பண்றாரு. ஸோ அவரோட நோக்கம் ரெண்டு தமிழ் ஜாதிகளான பெருத்த தமிழ் ஜாதிகளான நியூமெரிக்கலி வெரி ஸ்ட்ராங் தமிழ் கம்யூனிட்டியான வன்னியரையும் பறையரையும் ஒன்றிணைச்சாதான் வட தமிழக அரசியலில் நிற்க முடியும்னு அவர் நினைக்கிறார். மற்ற காமராஜருக்கு வீகம் என்னன்னா முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார், செங்குந்தர் பிளஸ் பறையர் பேக்கிங் கம்யூனிட்டி. இதுதான் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல காமராஜ் கை கொடுத்து காமராஜ் மூணு எலெக்ஷனில் ஜெயித்தது பறையர் கம்யூனிட்டியை வச்சு தான் ஜெயித்தார் பேக்கிங் கம்யூனிட்டியை.
ஓகே. ம்.
சீமானுக்கு அரசியலுங்கிறது வன்னியர் தமிழ் ஜாதி ஒற்றுமையும் வன்னியர் பறையர் ஒற்றுமை தான் நம்ம அரசியலுங்கிறதுல seeman தன்னோட அரசியலாட்டு அதுலேருந்து மாறுபட்ட ஒரு இதை கோணத்தை முன்வைக்கிறார். அப்கோர்ஸ் அவர் நாயுடு ரெட்டிக்கு பெரிய கேண்டிடேட் கொடுக்க மாட்டார்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள செங்குந்தர், அகமுடையார், உடையார் போன்றவங்களும் அதிக கேண்டிடேட் போடுவார். பொது தொகுதிகளில் பறையர்களையும் போடுவார். ஸோ திமுக அண்ணா திமுக அரசியலுக்கு இருந்து மாறுபட்ட ஒரு அரசியலாட்டு டிவைட் அண்ட் ரூலுக்கு எதிராக யுனைடெட் வின்னுங்கிற ஒரு பாலிசி எடுத்துக்கொண்டு போறாரு. அதோட வெளிப்பாடு தான் திருமாவளவனையும் ராமதாஸையும் ஒரு உயர்த்தி பேசினது. விஜய் ஆணவத்தில் செத்த மிருகங்கள்ங்கிற மாதிரி seeman, திருமாவளவன், ராமதாஸ் போன்ற பலரையும் நக்கல் நையாண்டி அடித்து பேசக்கூடிய தன்மை இருக்குது. அவருக்கு செத்து போன எம்ஜிஆர் ஜெயலலிதா பொழ வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு தமிழர்களான ராமதாஸ், திருமாவளவன் அவருக்கு பெருசாக தெரியாது.
ம்.
seeman தமிழ் அடையாளத்துக்காக மலையாளி எம்ஜிஆரையும் கன்னடர் ஜெயலலிதாவையும் ஊழல் பெருச்சாளி ஜெயலலிதா, ஊழல் பெருச்சாளி எம்ஜிஆர் அடிக்கக்கூடியவர். திருமாவளவனும் ராமதாஸும் சீமானுக்கு பெருசாக தெரியுது.
ஓகே சார், ஆனால் திருமாவளவன் சொல்கிறாரு இது வந்து ஒரு அரசியல் உத்தி இது.
கண்டிப்பாக அரசியல் யுக்தி தான், சந்தேகமே இல்லை.
ம். இல்லை, எங்களை வந்து பெரியாரோட கம்பேர் பண்ணி பெரியாரை சிறுமைப்படுத்தும் முயற்சி இது.
பெரியார் சிறுமைப்படுத்த தான் செய்கிறாரு seeman, அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்னாலே அது சிறுமைப்படுத்த முயற்சி தானே. அது வெளிப்படையாக ஓப்பனாக தானே செய்கிறாரு.
ம்.
மடிச்சு மூடி மறிச்சு மந்திரமாக ஒன்றும் செய்யலையே. இப்போ நீங்கள் பெரியார் இது பொறுத்தவரை எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். seeman வந்து பெரியாரை மையமாக வச்சு அரசியல் பண்ணாதான் எல்லா திராவிடர்களையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணு பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். விஜய் வந்து திமுக அண்ணா திமுகவின் தொங்கு சதையாட்டு பெரியார், எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு போயிட்டாரு.
ம்.
நான் பிறமொழியாளர்கள் எல்லாத்தையும் நான் எதுக்குறேன். என்னுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல், என்னுடைய அடையாளம் தமிழர் அடையாளம். இதுக்கு போடுறோம் போடு, போடாதவன் போ. இப்போ நீங்க ஜிடி நாயுடு பேர்ல பாலம் வைக்கிறத seeman எதிர்க்கிறாரு.
ம்.
தமிழ் தேசிய அரசியல் சொல்லக்கூடிய டாக்டர் ஐயா எதிர்ப்பாரா?
ம்.
திருமாவளவன் எதிர்ப்பாரா? இல்லை, முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நாயுடு சமூக ஓட்டு இருந்தால் தான் திருமாவளவனுக்கு சீட் கன்வெர்ட் ஆகும். தப்பு இல்லை, தப்பு இல்லை. அவங்க வந்து அந்த நிலைப்பாடு எடுக்கல, தப்பு இல்லை.
ம்.
ராமதாஸுக்கும் நாயுடு சமூகத்தை பகிச்சுக்கிட்டு அவங்க தொடர்ந்து எதிர்த்தாருன்னா ராமதாஸோ அன்புமணியோ வெற்றி பெற முடியாது. அப்போ seeman வந்து தன்னுடைய அரசியலே ஜிடி நாயுடு பாலங்கிறதை எதிர்த்து நிற்கிறதா தன்னுடைய அரசியலாக முன்னெடுக்கிறார்.
ம்.
அருந்தியருக்கு பிரியாரிட்டி ரெசர்வேஷன் தப்புன்னு தான் முன்னெடுக்கிறார்.
ம்.
இப்போ இதுல அருந்ததியருக்கு பிரியாரிட்டி ரெசர்வேஷன் கொடுத்த கலைஞரை தெய்வமாக கும்பிடுறாங்க, தெய்வமாக வழிபடுறாங்க அருந்ததியர்கள்.
ஆமாம்.
அப்போ அவங்க ஓட்டு ரெண்டு ஈரோடு கிழக்குல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாலினுக்கு போயிருக்குது.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக அது ஸ்டாலின் கன்ஸ் கன்சாலிடேட் பண்றாரு.
ம்.
அப்படி ஸ்டாலின் அதை கன்சாலிடேட் பண்ணும்போது seeman அதுக்கு மாற்றாட்டு பறையர் தேவேந்திரர்களை கன்சாலிடேட் பண்ணும்போது அது எனக்கு தேவையில்லைன்னு தானே போறாரு. ஸோ நீங்கள் பிராண்டி விஸ்கி வேணும்னு மதுப்பிரியர்கள் ஸ்டாலினுக்கு தான் போடுவாப்புல.
ம்.
அப்போ seeman பிராண்டி விஸ்கி கூடாதுன்னு சொன்னால் அது வேண்டான்னு தானே சொல்றாரு.
ஓகே.
இன்னைக்கு இலவசங்களுக்கு உள்ளவங்க ஸ்டாலினுக்கு தான் போடுவாங்க.
பதினேழு விடுபட்ட பெண்களுக்கு பதினேழு லட்சம் பேருக்கு ஸ்டாலின் உதவி உரிமைத்தொகை உதவித்தொகை உரிமைத்தொகை இலவசம் இனிவே கொடுக்குறாரு.
ஆமா. ம்.
அதில் அவருக்கு ஸ்டாலினுக்கு பெர்சன்டேஜ் ஓட்டு வர ஜாஸ்தி இருக்குது.
ம்.
லேப்டாப் கொடுக்குறாரு பத்து லட்சம் பேருக்கு.
ஆமா.
ஸோ இந்த ப்ரோ பிபிசிங்கிறது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு உதவுன மாதிரி இன்னைக்கு கொடுக்குற ஸ்டாலினுக்கு தான் உதவும்.
ம்.
என் மக்களை பிச்சைக்காரர்களாக்குறீங்க, என் மக்களை இந்த நிலைமையில ஆக்கிட்டீங்க, என் மக்களோட வளர்ச்சிக்கு எதிரானது, என் மக்கள் இந்த நிலைமையில வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்க, என் மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை நான் வைப்பேன், இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு இலவசங்களுக்கு எதிரான ஒரு ஸ்டா ஸ்டாண்டர்ட் ஸ்டாலின் எடுக்கும் இவர் சீ seeman எடுக்கும்போது இலவசங்களில் வந்து மக்கள் ஓட்டுக்காக பண்ணுறான்னு நினைக்கிறவன் சீமானுக்கு தான் ஓட்டு போட முடியும். இதில் எடப்பாடி ஐயாயிரம் ரூபா கொடுங்கிறாரு, விஜய் மூவாயிரம் கொடுக்கறதை எதிர்த்தா அவன்லாம் பராசக்தி படத்துக்கு போயிடுவான், மூவாயிரம் ரூபா வாங்கிக்கிட்டு பராசக்தி படத்துக்கு பத்தாம் தேதி போயிடுவான், நம்ம ஒன்பதாம் தேதி நம்ம படத்துக்கு வர மாட்டான்னு அதை விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் அதை எதுக்காம நிலைப்பாடு இல்லாமல் இருக்கிறார். சிவகார்த்திகேயன் படத்துக்கு மூவாயிரம் ரூபா வாங்குறோம் போயிடக்கூடாது, அதை எதிர்த்தா நம்ம படத்துக்கு வர மாட்டான்னு விஜய் ப பதறி போயிருக்கிறார். இப்போ வியூஸ் எல்லாம் சிவகார்த்திகேயனுக்கு கூடுதலாக போயிட்டுன்னு சொல்றாங்க. பட் தீவிர ரசிகர்கள் விஜய்க்கு தான் இருக்காங்க, நான் மறுக்கல. ஸோ இந்த இடத்துக்குள்ள அரசியல் ரீதியாக seeman தான் இலவச எதிர்ப்பு நிற்கிறார். அப்போ ஒவ்வொரு இதுலையும் நான் மாறுபட்டு நிற்கிறேன், நான் ஒன்னுல இருந்து மாறுபட்டு நிற்கிறேன். ஒன்னா நிற்கிறவங்களாம் ஸ்டாலின் பின்னாடி நின்று ஸ்டாலின்ட்ட தானே எடப்பாடி போட்டிக்கு போறேன், ஸ்டாலின் மூவாயிரம் கொடுத்தா ஐயாயிரம் ரூபாங்கிற எடப்பாடி மூவாயிரம் கொடுத்தவனு தானே ஓட்டு போடுவான். அப்போ அதுக்கு எதிரான ஓட்டுக்கு seeman நிற்கிறார். ஸோ எல்லா இஷ்யூலையுமே seeman தெளிவாக தான் நிற்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கட்டத்தில் டாக்டர் ஐயா வந்து இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் கட்டணும், இமானுவேல் சேகரன் மாவட்டம் அமைக்கணும், சுந்தரலிங்கம் குடும்பம் பேரில் போக்குவரத்து கழகம் அமைக்கணும், இதெல்லாம் டாக்டர் ஐயா சொன்னாருன்னா தென் மாவட்ட அரசியல் எல்லாமே பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை சார்ந்து தான், அவங்களுக்கு தலைவரை முத்துராமலிங்க தேவரை தலைவராக ஏற்று தான் பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிஷியாட்டு கலைஞரும் ஜெயலலிதாவும் களத்துக்குள்ளே இருந்தாங்க.
ம்.
அப்போ தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கும் எக்கச்சக்கம் கூட்டம் வருது.
ம்.
அப்போ டாக்டர் ராமதாஸ் வந்து நானும் ராமதாஸ் தான் முதல்ல போனோம் இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு போயிட்டு இமானுவேல் சேகரனை முன்னிலை முன்னிலைப்படுத்தி தான் தேவேந்திரகுல வேளாளர்களை டாக்டர் ராமதாஸ் வந்து தென் மாவட்டத்தில் கன்சால்டேட் பண்ணார், அவங்கள பெருமைப்படுத்தினார்.
ம்.
பள்ளி பறையர் ஒற்று பள்ளர் பள்ளி ஒற்றுமை எழுச்சி மாநாடு, வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மாநாடுன்னு பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்மளை மற்ற ஓபிசி ஒன்றும் சேர்க்கல, ஐயா தான் சேர்க்கிறாரு, நம்ம பாமகவுடன் போட்டு சொல்லும்போது எந்த தரப்பை யாரும் அரசியல் ரீதியாக முன்னெடுக்காங்களோ அன்ரெப்ரசன்டட் அண்டர் ரெப்ரசன்டட் மற்றவங்க எடுக்காத இஷ்யூ எடுத்து பேசுறாரு.
ஓகே.
கன்சிராம் ஸ்டைலில் வர்றாரு.
ம்.
கன்சிராம் வந்து ஏசுவார், வியாபாரி பூணூல் அணிஞ்சவன் அவனவெல்லாம் திட்டுவார், அவன்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, நம்மகிட்ட அதிகாரம் இல்லைன்னு திட்டுவார். அப்போ அதே அதிகாரமற்ற மக்களுக்கான அரசியலை seeman முன்னெடுக்கும் போது திமுகவும் அண்ணா திமுகவும் ஓபிசிக்கான பார்ட்டிஸ்.
ம். ம்.
அப்போ இந்த பெரியாரை முன்னிறுத்தக்கூடிய இந்த கட்சிகள் ஓபிசிக்கான பார்ட்டிஸுங்கிற போது நம்மிலும் கீழானார்னு சொல்லி அட்டவணை பிரிவு மக்களை தான் பெரியார் சொல்றாருன்னு இந்த மக்களுக்கான அதிகாரத்தை seeman முன்னெடுக்கும் போது கண்டிப்பா கன்சிராமுக்கு பெரிய ஆதரவு கிடைச்ச மாதிரி, நிதிஷ்குமாருக்கு பெரிய வெற்றியை கிடைச்ச மாதிரி seeman தமிழ்நாட்டின் கன்சிராம் ஆட்டோ நிதிஷ்குமார் ஆட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அரசியலை தான் பண்றாரு. சரி, அந்த இதுக்காவது சொல்றான்ல ஒருத்தன்.
ஓகே.
இப்ப நீங்க ஊழல் ஒழிப்புன்னு விபி சிங் தானே சொன்னாரு. விபி சிங் ஊழல் ஒழிச்சிட முடியுமா?
ம்.
அதை சொல்றதுக்காக மனப்பக்குவம் இருந்தது இல்லை. அப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளர் போன்ற சமூகங்களுக்கு இப்ப இருக்கிறத விட கூடுதல் அதிகாரத்துக்காக seeman பாடுபடுறாரு. seeman இந்த மக்களை அள்ளி கொண்டு போயிடுவாருன்னு சொன்னா திருமாவளவனுக்கே முக்கியத்துவம் வரும்.
ம்.
ரெண்டு மந்திரி கொடுக்கிறாரு ஸ்டாலின், உயர்கல்வித்துறை லாகா கொடுக்கிறார் ஸ்டாலின்.
ஆமாம். ம்.
காரணம் seeman இந்த மக்கள் இஷ்யூ எடுத்து களமாடுறது தான். அப்போ அரசியல் அதிகாரம் ஒரு கட்டத்தில் பிராமணர்கிட்ட இருந்து, அப்புறம் முதலியார், நாயுடு, உடையார், பிள்ளை இவங்கள்ட்ட இருந்தது.
ம்.
அடுத்த கட்டம் திராவிட இயக்க அரசியலுங்கிறது முக்குலத்தோர் முக்குலத்தோர் வன்னியர், வெள்ளாளக்கவுண்டர். வன்னியருக்கு டாக்டர் ராமதாஸ் காலத்துக்கு பிறகுதான் இந்த மூணு ஜாதி தான் மெயினாக இருக்குது.
ம்.
கூட திமுகவில் ஸ்டாலின் நாடார முன்னெடுக்கிறார். கலைஞர் ஆண்டி நாடார் பண்ணுவார், ஸ்டாலின் ப்ரோ நாடார் பண்றார்.
ம்.
இப்போ டிஎன்பிஎஸ்சி மெம்பர், டிஜிபி எல்லாம் ஒரு நாடார், கலைஞருக்குள்ள நாடார் எதிர்ப்பு வேண்டாம்னு பண்றாரு. அப்போ இந்த நாலு ஜாதி தான் அரசியல் அதிகாரம் உள்ள லெவல்ல இருக்குது.
ஓகே.
அடுத்த கட்டத்தில் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், உடையார், பறையர், தேவேந்திரகுல வேளாளர் இவங்கெல்லாம் அரசியல் அதிகாரம் பெறணும்னா அருந்ததியர்கள் அதில் சேர்க்கணும். seeman மொழி ரீதியாட்டு அதை சேர்க்கலை, அதை நம்ம சொல்லணும். அப்போ அடுத்த கட்ட அதிகார பாய்ச்சலுக்கு seeman தான் அன்னைக்கு உருவமாக இருக்கிறார்.
ம்.
பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள், அட்டவணை தமிழ் அட்டவணை பிரிவு சமூகங்கள், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர் போன்ற சமூகங்கள், இவங்கெல்லாம் அரசியல் முக்கியத்துவம் பெறணும்னா seeman தான். அதுக்கு திராவிட கட்சி சமூக நீதினு இருக்கக்கூடிய பெரியார் அடிச்சாதான் சமூக நீதி ஓபிசிகள் விட்டே நின்றுட்டு முழுமையான சமூக நீதி பறையர் தேவேந்திரருக்கு, வண்ணார், நாவிதர், குயவருக்கு வரலங்கிறத seeman எடுத்துட்டு போக முடியும். அந்த வகையில் சீமானுக்கு அரசியல் வந்து கன்ஷிராம் பாணி அரசியலாட்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலாக போயிட்டு இருக்குது. seeman அரசியல் தான் பண்றாரு, அரசியலில் தான் இருக்கிறாரு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியலுக்காகவாது இந்த மக்களை எடுத்து முன்னெடுத்து போராடுறது seeman தாங்கிறதான் யதார்த்த உண்மை. நீ அரசியலுக்காக கூட பேரளவில் கூட நீ தயாரா இல்லையே. seeman பறையர்னு சொல்றதுக்கு எவனும் தயாரா இல்லையே. பள்ளர்களை பாண்டியர்னு சொல்றதுக்கு எவனும் தயாரா இல்லையே. அப்ப அவர் சொல்றாருல்ல.
ம். ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.